ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான Samsudeen Media வழங்கும் samsudeenkitchenshow. இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி முருங்கைக்காய் மற்றும் வெண்டைக்காய் போட்ட அற்புதமான சிறுபருப்பில் செஞ்ச உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு sambar தாங்க. வாங்க பார்ப்போம் எப்படி இதை செய்யணும்னு. அதற்கு தேவையான சிறுபருப்பை எடுத்திருக்கிறேன். இரநூறு கிராம் சிறுபருப்பை தீயை ஸ்லோவாக வச்சு வெறும் சட்டியில் நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரணும். அப்படி பொன்னிறமாக வந்துருச்சு அப்படின்னா நல்லா அற்புதமாக ஒரு ஸ்மெல் ஒன்று உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் பருப்பை வறுக்க வறுக்க வரக்கூடிய ஸ்மெல்லு பொன்னிறமாக ஆனதும் ஒரு தனி ஒரு மணம் வரும். அப்படி வந்துட்டுனாலே பொன்னிறமாக வந்துருச்சுன்னு அர்த்தம். எதுக்குப்பா இவ்வளவுலாம் போட்டு செய்யணும்? சும்மா பருப்பை எடுத்தோமா, தண்ணியை ஊற்றுனோமா, அதை அப்படியே வேக வச்சோமா, அடுத்தது கடைஞ்சி தாளிச்சோமாங்கிற மாதிரி இல்லாமல் எதுக்குப்பா போட்டு வறுக்கணும்னு கேட்குறீங்களா? வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக சிறுபருப்பை மட்டும்தான் இப்படி நம்மளால் வந்துட்டு வறுக்க முடியும். துவரம்பருப்பை வறுக்கவே முடியாது. சில பேர் வீட்டில் சிறுபருப்பை வறுக்காமலே அப்படியே செஞ்சிடுறாங்க. இது அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ருசியை வந்துட்டு அதிகரிக்காது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தனி ருசி வரும். இப்போ பருப்பு பொன்னிறமாக வருது. அது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு சிறுபருப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக கருகிடும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படியே தண்ணீரை விட்டு நல்லா அதை அப்படியே கொஞ்சம் நாலஞ்சு தண்ணிக்கு கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செம்பு தண்ணி விட்டுருக்கேன். இந்த ஒரு செம்பு தண்ணீரை விட்டதுக்கு பிறகு நம்ம வந்துட்டு பருப்பை ஊய போடுதுன்னு சொல்லுவோம். ஊய போடுறதுக்கு என்னெல்லாம் பயன்படுத்தணுமோ அதெல்லாம் பயன்படுத்துவோம். இப்போது வெங்காயம், சின்ன பல்லாரி, அதாவது உள்ளி, இதை sambar உள்ளின்னு சொல்லுவாங்க, sambar வெங்காயம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு நாலு மூணு எடுத்துக்கோங்க. ஏன் இந்த இடத்துல வத்தல் உபயோகப்படுத்தலைன்னா வத்தலை குறைக்குங்க உங்களுடைய உணவுலன்னு நான் சொல்லிட்டு வரேன். இப்போ பாருங்கள், வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள், அதோடு சேர்த்து உப்பு, இப்போ பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல நீங்கள் பெருங்காயமே போடலாம். பெருங்காயத்தை நீங்கள் அப்படியே முழுசாக போடுறீங்க அப்படின்னா இப்படி நம்ம வந்துட்டு விசில் வைக்கிற பட்சத்தில் நல்லாவே அது மசிஞ்சிடும். ஆனால் நீங்கள் வந்துட்டு வெட்டி கொதிக்கும் போது, காய்கறி போட்டு கொதிக்க போதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பெருங்காயத்தை போடக்கூடாது. அதுக்காகத்தான் அப்படி சொன்னேன்.
இப்போ பாருங்க, நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. அவ்வளவுதாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதோடு சேர்த்து பருப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துட்டு வெந்திருக்கு. தண்ணீரும் நல்லாவே வத்திருக்கு. இது அப்படியே இன்னும் கொஞ்சம் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. ஏன் இப்படி மசிக்கிறோம் அப்படின்னா முழுசு முழுசாக இருக்கக்கூடாதுன்னு தான், வேறு ஒன்றுத்துக்கும் இல்லை. நல்லா அழகாக மசிச்சு எடுத்துக்குங்க. சரிங்களா? இவ்வளவு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருங்காயத்தை முழுசாக போட்டிங்க அப்படின்னா மசிக்கும் போது பெருங்காயம் வந்துட்டு முழுசாக தென்பட்டுச்சுன்னா அதையுமே நம்ம மசிச்சு விடணும். நம்ம பொடி போட்டதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளவுதான். சில பேர் இதிலே sambar பொடி போடுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், முள்ளங்கி, வெண்டைக்காய், முருங்கைக்காவை போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்துட்டு ஊய போட்டுருவோம், அடுப்பில் வைக்காமலே. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்துட்டு மூடியை போட்டு விசில் வச்சு எடுத்துக்கிறோம். நம்ம ஏன் வந்துட்டு அடுப்பில் வைக்காமல் அப்படியே நான் வந்துட்டு ஊற வைக்க சொன்னோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் வரும். நீங்கள் அப்படி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடுப்பில் ஏற்றுங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்காய், வெண்டைக்காய், அதோடு சேர்த்து முள்ளங்கி நல்லாவே வெந்து வந்திருக்கு. சரிங்களா? நல்லா அற்புதமாக வச்சுருக்கோம். நீங்கள் தண்ணி வேணும்னா இந்த பதத்துக்கு பயன்படுத்துங்க. இல்லைங்க எனக்கு ரொம்பலாம் கிரேவியாக வேணாம், லைட்டாக இருந்தால் போதும், தொக்கு மாதிரி இருந்தால் போதும்னா உங்கள் விருப்பத்துக்கு கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெயை விடுறேன். இது தாளிப்புக்காக. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கோம், அதில் எண்ணெயை விடுறோம். இப்போ கடுகு போடுறேன். சரிங்களா? கடுகு பயன்படுத்திக்கிறேன். கருவேப்பிலை போடாமலே இந்த இடத்துல நான் இப்போ சமைக்க போகிறேன். ஸோ கருவேப்பிலை போடாமல் சமைக்கும் போது அது ஒரு டேஸ்ட் வரும். இது வந்துட்டு ஒரு விதமான டேஸ்ட்டு. நீங்கள் சமைச்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் கூட. இப்போ பாருங்கள், நல்லா அற்புதமாக கடுகு பொரிஞ்சு வரும்போது நம்ம வெட்டி வச்சுருக்கிற பல்லாரியை போடுறோம். பல்லாரி தான் போடணுமா, உள்ளி போடக்கூடாதான்னா நம்ம ஆல்ரெடி உள்ளியை போட்டிருக்கிறோம். ஸோ மறுபடியும் நீங்கள் உள்ளியவே வந்துட்டு தாளிப்புக்கு பயன்படுத்தும் போது டேஸ்ட்டு கொஞ்சம் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் இப்படி போட்டு பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டேஸ்ட்டுடைய டிஃப்ரெண்ட் தெரியும். ரெண்டே ரெண்டு காஞ்ச மத்தல் போட்டிருக்கிறேன். நான் இது கூட போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த இடத்துல இந்த வத்தல் தேவைப்படும், இந்த மணம் வந்துட்டு இந்த சாம்பாரில் தேவைப்படுங்கிறதுனால தான் பயன்படுத்த வேண்டியதாகி போச்சு. அவ்வளவுதாங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா வந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்த காய்கறியெல்லாம் போட்டு அந்த sambar கிரேவியில் இப்போ அப்ளை பண்ணுறோம். இப்படி அப்ளை பண்ணிட்டோன்னா நீங்கள் அந்த சட்டியுமே லைட்டாக வந்துட்டு அங்கே மேலே கொஞ்சம் இருக்கிறது பற்றில அதையுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு வலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அற்புதமாக இருக்கும். அவ்வளவுதான். நல்லா கிண்டி விட்டுக்குங்க. உப்பு உரப்புலாம் நம்ம வந்துட்டு காய்கறி போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணியாச்சு. இல்லைன்னா வந்துட்டு காய்கறியில் உப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது. உரப்புக்குன்னு தனியாக நம்ம எதுவும் போட போகிறது கிடையாது. வெறும் பச்சை மிளகா தான். இது தாங்க ஸ்பெஷலு. இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ sambar பொடியே போடுறோம். இது ஒரு வகை. இவ்வளவு தான். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சூடாக தான் இருக்குது. சூடு ஆறுனதுக்கு அப்புறம்லாம் போடக்கூடாது. நல்லா அந்த தாளிப்பு போட்ட உடனேயே இப்போ நம்ம வந்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா Sambar பொடியை போடணும். அப்படி போடுற பட்சத்தில் மனம் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும், சூடாகவும் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. மூடி வச்சு ஆறுனதுக்கப்புறம் போட்டுறாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.